Vimala Suresh organic YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை விவசாயத்தில் panchagavyam தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பஞ்சகாவியம்னா என்ன அப்படின்னு முதல் வந்து நம்ம தெரிஞ்சுக்குவோம். பஞ்சகாவியம்னா அஞ்சு அப்படின்றது தான் பஞ்சு. சாணம், கோமியம், பால், தயிர், நெய், அஞ்சும் சேர்ந்து தான் வந்து பஞ்சகாவியம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயத்தில் மிக முக்கியமான நிலவள ஊக்கி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயிருக்கு நல்ல வளர்ச்சி தரக்கூடிய தற்சார்பு பொருளாதாரம் இது வந்து. அதுக்காக தான் நம்ம வந்து இதை பண்ணுறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி விரட்டியாகவும் வந்து செயல்படும். மணி சத்து, தழை சத்து எல்லாமே வந்து கலந்து இதில் வந்து நிறைய வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் அளவுக்கு வந்து நம்ம வந்து panchagavyam வந்து இப்போ வந்து செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாணியை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். சாணம், மாட்டு சாணம். இது எல்லாமே நாட்டு மாட்டோட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா எல்லாமே நாட்டு மாட்டு சாணத்தை வச்சு எல்லாமே பால், தயிர், நெய்யை வச்சு பண்ணும்போது தான் நுண்ணுயிர் பெருக்கம் வந்து நிறைய இருக்கும். உங்களுக்கு வந்து நல்லா வந்து வேலை செய்யறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இப்போ வந்து சாணம் வந்து நம்ம வந்து முதல்ல எடுத்து மூணு நாளுக்கு முன்னாடியே நெய்யை கலந்து வைப்போம். ஸோ அது வந்து இப்போ பண்ண முடியல, ஏன்னா உங்களுக்கு செய்முறை காட்டணுங்கிறதுக்காக நான் வந்து பண்ணுறேன். இப்போ இதால் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ சாணம். இந்த இந்த சாணம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு போட்ட சாணமாக இருக்கணும். ஏன்னா ரெண்டு நாள் மூணு நாளுக்கு முன்னாடி போட்ட சாணமாக இருந்தால் வண்டு வந்துடும். ஸோ வண்டு வந்துட்டா உங்களுக்கு வந்து கெட்டு போயிடும் எல்லாமே. அதனால தான் நாட்டு மாட்டு சாணம் வந்து கட்டி கட்டியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு கிலோ சாணம் வந்து எடுத்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெய் அரை லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் வரைக்கும் பயன்படுத்தலாம். ஏன்னா இது காஸ்ட் வைஸ் வந்து அதிகன்றதுனால நம்ம அரை லிட்டர் வந்து நெய்யை வந்து எடுத்துருக்கோம். இப்போ இது உள்ளே போட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். வந்து கையாலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிடம் நல்லா வந்து பிசையணும். நல்லா வந்து தலை தலைன்னு வர வரைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பால் வந்து ரெண்டு லிட்டர் வந்து ஆட் பண்ண போகிறோம். கரெக்டாக வந்து ரெண்டு லிட்டர்.
இப்போ ரெண்டு லிட்டரு வந்து நம்ம வந்து பாலை வந்து ஊற்றிட்டோம். பாலை ஊற்றி நல்லா வந்து பிசைய போகிறோம். இப்போ நல்லா வந்து பிசைய போகிறோம். ரெண்டு நிமிடம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பிசைஞ்சு விட்டணும். நல்லா கட்டி முட்டி இல்லாமல் நல்லா வந்து பண்ணோம். இந்த சாணத்தோட வாசனை எல்லாமே போயிட்டு இந்த பால் நெய் இதனுடைய வாசனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக இருக்குது வாசனை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தயிர் வந்து கூட சேர்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தயிர் வந்து ரெண்டு லிட்டரு அதை எடுத்து எடுத்து கேட்டது தயிர் வந்து ரெண்டு லிட்டரு வந்து எடுத்து இப்போ மிக்ஸ் பண்ணுறோம். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பால், நெய், தயிர், சாணம் நாலு போட்டு நம்ம வந்து இப்போ வந்து ஆட் பண்ணி நல்லா கலந்துட்டோம். இப்போ இது வந்து அடுத்து கோமியம் அஞ்சு வச்சு தான் நம்ம panchagavyam வந்து பண்ணுறோம். அது இல்லாமல் இப்போ வந்து மேற்கொண்டு நம்ம வந்து என்னன்னா இது வந்து மேம்படுத்தி செய்கிறோம் அந்த பஞ்சகாவியத்தை. இப்போ இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா கரும்பு சாறு வந்து ஒரு மூணு லிட்டரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இளநீர் வந்து ஒரு ரெண்டு லிட்டரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பழுத்த நல்லா க கனிந்த வாழைப்பழம் ஒரு ஒரு பத்து பழம். இதை வந்து நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வந்து பண்ணும்போது இளநீரும் கரும்பு சு கரும்பு சாறும் வந்து இருக்கிறதுனால ஈஸ்ட் வந்து இருக்கு இந்த கரும்பு சாறில் நல்லா நொதிக்கிற வந்து நொதிக்கிற தன்மை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். நம்ம வந்து இளநீர் தண்ணி வந்து விடுறதுனால பார்த்தீங்கன்னா பயிர் வந்து நல்லா வளர்ச்சி அடையும், சூப்பராக இருக்கும். நல்லா வந்து பயிரில் அந்த வந்து சோலையில் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளிங்கிறதே இருக்காது. நல்லா வந்து ஒரு லீஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரும்புள்ளி செம்புள்ளி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, எந்த ஒரு பூச்சியும் தாக்கம் இருக்காது. நல்லா பல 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 பலன்னு இருக்கும் பயிர். அதுக்காக தான் நம்ம வந்து வாழைப்பழம் வந்து கலக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசு இருக்குது வாழைப்பழத்தில், நெல் வந்து ஊட்டமாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எடை வந்து நல்லா வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதுக்காக தான் வந்து வாழைப்பழம் இது எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணுறதுனால கழனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர் பெருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும் இயற்கை விவசாயத்தில். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல்னு செட் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஏன்னா நம்ம மூணு லிட்டர் வந்து கோமியம் வந்து எடுத்து வச்சிருக்கோம். இப்போ அடுத்து வந்து கோமியம் சேர்க்க போகிறோம்.
கோமியம் போட்டு நல்லா வந்து கலந்துக்கிட்டு நம்ம வந்து இந்த இருபத்தஞ்சு லிட்டர் வந்து பாரல் வச்சுருக்கோம். அந்த பாரலில் வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். நல்ல வாசனையாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாதிரி நல்ல வாசனை வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா விலங்கு கூட கொடுக்கலாம். விலங்குலாம் வந்து எங்கள் நாய் வந்து முடி இல்லாமல் இருந்துச்சு. நான் இதை கலக்கி வச்சுட்டு ஒரு குச்சி ஒன்று கீழே வைப்பேன், அதை வந்து அது நக்கும். அது உடம்புல முடியே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா முடி வளர்ந்து நல்லா இருக்கு. ஸோ நம்மளுமே சாப்பிடலாம். நம்மளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா panchagavyam இந்த கோவில் கும்பாபிஷேகத்துல ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு அந்த தீர்த்தத்தில் விட்டு தான் நம்மளுக்குமே வந்து கொடுப்பாங்க. இதுவுமே நல்ல இருக்கும் நம்மளுக்கு.
நம்ம சாப்பிடலாமா இதை?
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு முப்பது எம்எல் வந்து பயன்படுத்தணும் ஸ்ப்ரே மிஷினுக்கு. பத்து லிட்டர் தண்ணிக்கு முந்நூறு எம்எல் அப்படின்ற விதத்தில் தான் பயன்படுத்தணும். கீழே வந்து நம்ம வந்து தரைக்கு விடும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேணாலும் பயன்படுத்தலாம். ஒத்த செடியாக இருந்தால் அளவு தான் ஒரு ஒரு லிட்டருக்கு முப்பது எம்எல். பயிர் நெல் அந்த மாதிரி இருக்கிறதுலாம் வந்து நீர் கூட பாய்ச்சும் போது அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் கூட கலந்து விடலாம். அப்படி இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா கரைச்சிட்டோம் நம்ம. இப்போ வந்து நம்ம வந்து ஐம்பது லிட்டர் பாரலில் மாற்றிக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இளநீர் இளநீர் வந்து நம்ம ரெண்டு லிட்டர் எடுத்து வச்சிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கனிந்த வாழைப்பழத்தை வந்து நம்ம நல்லா நசுக்கி வச்சிருக்கோம். இந்த வாழைப்பழத்தை நம்ம வந்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு சாறு இது வந்து நம்ம மூணு லிட்டர் எடுத்துருக்கோம். இதுதான் சொன்னேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாக்டிக் அமிலம், நல்லா ஈஸ்ட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நொதித்தல் நிகழ்ச்சி வந்து இதில் வந்து நடைபெறும். அதுக்காக தான் நம்ம வந்து இதை பயன்படுத்துகிறோம். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வாசனை செம்மையாக வருது. இப்பயே
வேணுமா? ஏதாவது குடிக்க போறீங்க?
குடிக்கிறது
ஐயே, குடிக்க போறீங்க.
அடுத்து இப்போ நம்ம வந்து ஒரு இருபது லிட்டர் அளவுக்கு வந்து நம்ம இதை வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்து இதுவும் கூட ஒரு அஞ்சு லிட்டர் வந்து நம்ம குளோரின் கலக்காத நல்ல சுத்தமான தண்ணியை வந்து நம்ம வந்து இப்போ பயன்படுத்த போகிறோம். இது வந்து நம்ம ஆல்ரெடி இதில் வெள்ளம் இருந்துச்சு, அதனால தான் கொஞ்சம் கருப்பாக இருக்கும். தண்ணி அடிச்சு தண்ணி நல்லா அஞ்சு லிட்டர் தண்ணி நம்ம வந்து அது கூட மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ சாணம், மூணு லிட்டரு கோமியம், மூணு லிட்டரு கரும்புச்சாறு, ரெண்டு லிட்டரு பால், ரெண்டு லிட்டரு தயிர், அப்புறம் வந்து கனிந்த வாழைப்பழம், இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம வந்து நல்லா ஒரு கலவையை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம கிளாக் வைஸ் மட்டும் சுற்றினா போதும், இதுக்கெல்லாம் ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றணும்னு இல்லை. கிளாக் வைஸ் நாற்பத்தெட்டு சுற்று வந்து நம்ம ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க, அந்த மண்டல பிரகாரம் தான் வந்து இது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஏன்னா இயற்கை விவசாயத்துக்கு இப்போ வந்து கிளாக் வைஸில் நம்ம வந்து நாற்பத்தெட்டு சுற்று சுற்ற போகிறோம். அது மட்டும் இல்லை, இது வந்து சுவாசிக்க செய்யும். ஸோ இதுக்கு வந்து நம்ம டெய்லியுமே வந்து காலையில் வந்து நாற்பத்தெட்டு சுற்று, மாலையில் நாற்பத்தெட்டு சுற்று, ரெண்டு வேலையுமே திறந்து திறந்து மூடி சுற்றி அதுக்கப்புறம் மூடி வைக்கணும். ஏன்னா மூடி வைக்கணும், ஏன்னா எல்லாம் புழு உள்ள போ இது ஈ போச்சுன்னா உங்களுக்கு வந்து புழு வச்சிரும். அதனால் இப்போ சுற்றிட்டு மூடி வச்சிடணும். காலையில மாலையில நம்ம வந்து திறந்து இதை சுற்றணும். இப்போ வந்து நம்ம வந்து முக்கியமாக வந்து இந்த குச்சை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா சுற்றிட்டு எடுத்து இதை நல்லா கழுவி வைக்கணும். இல்லைன்னா இதில் வந்து ஈ நாய் எல்லாமே வாய வைக்கும். இதை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஈ கொசு எல்லாம் முட்டைட்டுடும். இதை எடுத்துன்னு போய் திருப்பி நம்ம வந்து பண்ணும்போது அதில் வந்து புழு வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இதை சுற்றிட்டு கழுவி ஓரம் வச்சிடணும். மறுபடியும் பயன்படுத்திட்டு மறுபடியும் கழுவி ஓரம் வச்சிடணும். சரியா? இதை நீங்கள் தவறு பண்ணீங்கன்னா புழு வந்து கண்டிப்பாக வந்துடும். இப்போ வந்து பாருங்க, இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டு நம்ம வந்து மூடிடுறோம்.
பூரா.
இது மாதிரி க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிழல் பாங்கான இடத்த வைக்கணும். வெயிலில் வைக்கக்கூடாது. ஏன்னா இது எல்லாமே உயிர் சம்மந்தப்பட்டது, நுண்ணுயிர்கள். வெயிலில் போட்டால் எல்லாமே இறந்துரும். ஸோ அந்த நுண்ணுயிர் பெருக்கத்துக்கு தான் இந்த உணவு வந்து நம்ம எல்லாமே வந்து கொடுத்துருக்குறோம். அது எல்லாமே சாப்பிட்டு நல்லா வந்து பெருகி நுண்ணுயிர் பெருகி பல கோடி கணக்கில் நம்மளுக்கு வந்து வயலில் வந்து அது வேலை செய்யும். இது மாதிரி வந்து தான் நீங்கள் வந்து panchagavyam சரி பண்ணணும் செய்யணும். இந்த மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா panchagavyam நம்ம செய் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு அழகாக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கோம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை முழுமையாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுங்கள். சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து என்னிடத்துல கமெண்ட் மூலிமா கேட்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதேனும் தகவல் இருந்தாலும் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தவங்க அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.